ஜூன் எட்டில் வெளியிடப்பட்டவை. பன்னிரெண்டாம் தேதி ஜமாபந்தி துவக்கம். கள்ளக்குறிச்சி, ஜூலை எட்டு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வரும் பன்னிரெண்டாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை ஜமாபந்தி நிகழ்ச்சி நடக்கிறது. கலெக்டர் அலுவலக செய்திக்குறிப்பு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை சார்பில் ஜமாபந்தி நிகழ்ச்சி வரும் பன்னிரெண்டாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை அரசு விடுமுறை மற்றும் சனி, ஞாயிறு ஆகிய நாட்களை தவிர்த்து பிற நாட்களில் நடக்கிறது. அதன்படி சின்னசேலம் தாலுகா அலுவலகத்தில் கலெக்டர் சரவண்குமார் தலைமையில் வரும் பன்னிரெண்டாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை நடக்கிறது. டிஆர்ஓ சத்யநாராயணன் தலைமையில் வானாபுரம் தாலுகா அலுவலகத்தில் பன்னிரெண்டாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை. சமூக பாதுகாப்பு திட்ட தனி துணை ஆட்சியர் குப்புசாமி தலைமையில் கல்வராயன் மலை தாலுகாவில் வரும் பன்னிரெண்டாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை. மேலும் மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர் கீதா தலைமையில் திருக்கோயிலூர் தாலுகாவில் வரும் பன்னெண்டு முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரையும், கலால் உதவி ஆணையர் சக்திவேல் தலைமையில் கள்ளக்குறிச்சி தாலுகாவில் வரும் பன்னிரெண்டாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை, கள்ளக்குறிச்சி ஆர்டிஓ லூர்துசாமி தலைமையில் சங்கராபுரம் தாலுகாவில் வரும் பன்னெண்டாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரையும், திருக்கோயிலூர் ஆர்டிஓ கண்ணன் தலைமையில் உளுந்தூர்பேட்டை தாலுகாவில் வரும் பன்னெண்டு முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரையிலும் நடக்கிறது.